வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசி, சமஸ்கிருதம், லிட். வைகுண்டத்தின் 11வது நாள், ஒரு இந்து விழா மற்றும் பண்டிகை. இது முதன்மையாக வைஷ்ணவர்களால் அனுசரிக்கப்படுகிறது. அவர்கள் இதை ஒரு சிறப்பு ஏகாதசி என்று கருதுகின்றனர். இது மோக்ஷதா ஏகாதசி அல்லது புத்ராதா ஏகாதசியுடன் ஒத்துப்போகிறது. இது தனுவின் சூரிய மாதத்தின் வளர்ப்பிறை சந்திர 15 நாட்களில் 11வது சந்திர நாளில் அனுசரிக்கப்படுகிறது. குறிப்பு 1. இது கிரிகோரியன் நாட்காட்டியில் டிசம்பர் 16 மற்றும் ஜனவரி 13க்கு இடையில் வருகிறது. வைஷ்ணவம். வைஷ்ணவர்கள், விஷ்ணு பக்தர்கள், இந்த நாளில் வைகுண்ட துவாரம், வைகுண்டத்துக்கான வாசல் திறக்கப்படுவதாக நம்புகிறார்கள். சந்திர நாட்காட்டியில் மார்கசிர்ஷ சுக்ல பக்ஷ ஏகாதசி மோக்ஷதா ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. வேதங்கள், 4000 திவ்ய பிரபந்தம், ஸ்ரீ வைகுண்ட காத்தியம் மற்றும் வைகுண்ட துவார பூஜை, பிரகரோத்சவம், ஸ்ரீ வெளி, ஊஞ்சல் சேவை, ஊஞ்சல் பூஜை, ஊஞ்சல் பிரபந்தம், யாகங்கள், சொற்பொழிவுகள் மற்றும் விஷ்ணு கோவில்களில் சிறப்பு பிரார்த்தனைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இந்த புனித நாளில் உலகம் முழுவதும் வைகுண்டம் என்பது இந்துக்களை காக்கும் கடவுளான விஷ்ணுவின் இருப்பிடத்தை குறிக்கிறது. வைஷ்ணவர்கள் விஷ்ணுவின் பாதங்களை விஷ்ணுபாதா அல்லது பரமபாதம், இறுதியான பாதங்கள் என்று கருதுகின்றனர். ஏனெனில் இது விஷ்ணுவும் அவரது பக்தர்களும் சுத்த சத்வா அல்லது தூய்மை மற்றும் நன்மையின் உச்சநிலையில் வசிக்கும் இடமாக கருதப்படுகிறது. 4. விஷ்ணு கோவில்களில் வைகுண்ட ஏகாதசி தனுர்மாசம், மார்கழி விரதம் மற்றும் அதன் பூஜையின் ஒரு பகுதியாகும். ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு நிதானம் மற்றும் உணவு கட்டுப்பாடுகள் உட்பட பல வைஷ்ணவர்களால் தனுர்மாசம் முழுவதும் விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. விஷ்ணு புராணத்தின்படி வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருப்பது இந்து ஆண்டின் மீதமுள்ள 23 ஏகாதசிகளில் விரதம் இருப்பதற்கு சமம். 5. இருப்பினும் வைஷ்ணவ மரபின்படி சுக்லபக்ஷ மற்றும் கிருஷ்ணபக்ஷ இரண்டின் அனைத்து ஏகாதசிகளிலும் விரதம் இருப்பது கட்டாயமாகும். ஏகாதசி அன்று விரதம் இருப்பது மற்ற மத வழிபாடுகளை விட புனிதமானதாக கருதப்படுகிறது. பக்ஷத்தின் 11வது நாளான ஏகாதசி அன்று முழு விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். அதனால்தான் துவாதசி அன்று 12வது நாள் உணவு ஆரோக்கியமானதாகவும் சத்தானதாகவும் நிறைவாகவும் இருக்கும். உண்ணாவிரதம்.
ரோகு. வைகுண்ட ஏகாதசி விரதம் அதனுடன் தொடர்புடையவர்களின் முக்கிய அம்சமாகும். மக்கள் நாள் முழுவதும் உண்ணாவிரதம் இருந்து விழிப்புடன் இருப்பார்கள். விஷ்ணுவுக்கு சிறப்பு பிரார்த்தனைகள் வழங்கப்படுகின்றன மற்றும் பக்தர்கள் ஜபம், விஷ்ணுவின் நாமத்தை உச்சரித்தல் மற்றும் தியானம் ஆகியவற்றில் ஈடுபடுகின்றனர். தரிசனத்தின் முந்தைய நாளான தசமி அன்று வைகுண்ட ஏகாதசி விரதம் மேற்கொள்ளும் பக்தர்கள் மதிய உணவு மட்டுமே உட்கொள்ள வேண்டும். ஏகாதசி அன்று மறுநாள் முழு விரதத்தை கடைபிடித்து விஷ்ணுவின் பிரார்த்தனை மற்றும் தியானத்தில் ஈடுபட வேண்டும். அவர்கள் அரிசி எடுக்க கண்டிப்பாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. அன்றிரவு மக்கள் இரவு முழுவதும் விழித்திருந்து பெரும்பாலும் அதிகாலையில் விஷ்ணு கோவிலுக்கு வருகிறார்கள். சைவ பிரிவினர் அந்த நாளை திரிகோடி ஏகாதசியாக கடைபிடிக்கின்றனர். இது இந்து சமய பேராலயத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களும் சிவனுக்கு வணக்கம் செலுத்தும் தேதி என்று பின்பற்றுபவர்கள் கருதுகின்றனர். திருப்பதி. ரோகு. திருமலை வெங்கடேஸ்வரா கோயிலும் முக்கோடி ஏகாதசியை கொண்டாடும் அதே கருத்தை கொண்டுள்ளது. இது தெலுங்கு பேசும் பகுதிகளில் அறியப்படுகிறது. திருமாலின் கருவறையைச் சுற்றி வைகுண்ட துவாரம் என்ற சிறப்பு நுழைவாயில் உள்ளது. துவாரம் வாசல் வைகுண்ட ஏகாதசியன்று மட்டுமே திறக்கப்படுகிறது. மேலும் இந்த குறிப்பிட்ட நாளில் இந்த வைகுண்ட துவாரம் வழியாக செல்லும் எவரும் வைகுண்டத்தை அடைவார் என்று நம்பப்படுகிறது. 7. வைகுண்ட ஏகாதசிக்கு பக்தர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்களின் வருகை அதிகமாக உள்ளது.